வணக்கம், இது Kadaikalam. அவதார புருஷன் கவிஞர் வாலியின் வைர வரிகளில் ராமாயண காவியம் பாகம் 4. வனம் புகுந்தான். முடிசூட்டு விழாவிற்கான முகூர்த்தம் நெருங்கையில் சிறிய தாய் அழைப்பதாய் சீதாராமனுக்கு செய்தி வந்தது. அந்த செய்தியை அமைச்சர் பெருந்தகை சுமந்திரர் சுமந்து வந்தார். மறுவினாடி மாதரசி கைகேயி மாளிகை நோக்கி தேர் வந்தது. தேரில் தர்மத்தின் வேர் வந்தது. வேர் வந்ததும் நேர் நின்று சிற்றன்னையின் சேவடிகளில் சாஷ்டாங்கமாய் விழுந்து சேவித்தது. உடனே ஈழத்தரசனின் ஈமக்கடன் என்று என்று தீர்மானிக்கும் தலைவிதி கைகேயின் உள்நாக்கில் வந்து கொண்டது. உள்ளம் கருத்தவள் உடல் கருத்தவனிடம் உரைத்தாள். கேள் சீதையின் கேள்வனே கேள். உன் தந்தை பக்கத்து அறையில் ஓய்வில் இருக்கிறார். அவர் அன்பு மகனான உனக்கோர் ஆணையிட்டிருக்கிறார். அதை தன் வாயால் சொல்ல கூசுகிறார். ஆதலால் என் வாயால் உன்னிடம் பேசுகிறார். ஆணை இதுதான். மணிமுடி தரித்து பரதன் நாடாள வேண்டும். ஈரேழு ஆண்டுகள் சடைமுடி தரித்து நீ காடாள வேண்டும். உன் தந்தை எனக்கு தந்த வரங்கள் இவை. இந்த வரங்களை நீ வாழவை. சுருக்கமாய் சொல்லிவிட்டு சுந்தர ராமன் முகத்தில் சுருக்கம் விழுகிறதா என்று சூட்சமாய் பார்த்தாள் கைகேயி. அவனே வேதத்தின் சுருக்கம். அவன் நெற்றியில் விழுமா சுருக்கம்? அவன் வெயிலின் குலத்தில் வந்த வெயில். வெயிலுக்கேற்ப நிழல்கள் மட்டுமே நீளும் சுருங்கும். வெயில் சுருங்குமா என்ன? விழிகளின் விளிம்புகளில் வெளிச்ச அருவிகள் வழிய வழிய முன்னை காட்டிலும் மும்மடங்கு அதிகமாய் பொன்னை வாரி புன்னகையில் இறைத்தான். பின்வரும் வாக்கியங்களை பணிவோடு உரைத்தான். அன்னையே, மணிமுடியை துற, மர உரியை தரி, தாழ் சடையினை புனை, தண்டகாரண்யம் நட என்றெல்லாம் தந்தை சொன்னாலென்ன, தாங்கள் சொன்னாலென்ன? சிறியதாய் சொன்ன சொல்லை சிறியதாய் எண்ணுவேனோ? என ஈன்ற அரியதாய் அல்லவென்று அலட்சியம் செய்வேனோ? உங்கள் ஒரு வார்த்தைக்கு மறுவார்த்தை என் உதடுகளில் உற்பத்தியாகுமா? உற்பத்தியானால் என் புத்தி நற்புத்தியாகுமா? அம்மா, பின்னவன் பரதன் மன்னவன் ஆனால் அன்னவன் பெற்றதெல்லாம் இந்த முன்னவன் பெற்றதாகும். வருகிறேன் தாயே, விடை கொடுங்கள். தந்தை இருக்கும் திசையினை நோக்கி தன்னட்டெழுந்தான். பிறகு கோசையிலிருக்கும் வாசலை நோக்கி கோதண்டராமன் நடந்தான். முதல்வனுக்குரிய பதவி நாற்கேலி கைகேயின் புதல்வனுக்கு போனது குறித்து வருத்தமில்லை கோசலை. ஆதலால் தான் வளர்க்கவில்லை பூசலை. அவள் வருத்தமெல்லாம் வேறு. அதை விளக்கினாள் ராமனுக்கு விழிநீர் வடித்தவாறு. மகனே, உன்னிலும் நல்லவன் உன் தம்பி பரதன், என் உள்ளம் கவர் வரதன்.
அவன் மன்னவனானால் முறையில்லை என்பதை தவிர வேறு குறையில்லை. ஆனால் உன்னை வனம் போக சொன்னதுதான் நெறியில்லை. அப்படி சொன்னவனுக்கும் புத்தி சரியில்லை. ஒரு கண்ணில் உன் தந்தை பன்னீர் வார்த்தான், அது வாச்சம். மறுகண்ணில் அவனேதான் வெந்நீர் வார்த்தான், அது வஞ்சகம். இது பொறுப்பதில்லை, பொறுப்பில்லை. நான் இதற்கா பெற்றேன் பிள்ளை? கோசலையால் மேற்கொண்டு பேச முடியவில்லை. கோபமும் துக்கமும் குரல் வளையில் குறுக்கும் நெடுக்குமாய் படுத்து கொண்டன. வாய் வரைக்கும் வர முடியாமல் வழியிலேயே தடுக்கி விழுந்தன வார்த்தைகள். அந்த அவலத்தை பார்த்து ஆற்றாது ஆர்த்தெழுந்தான் லட்சுமணன். விழி வீட்டின் இமை கூரையில் தீப்பிடி தெரிய வெஞ்சினத்தோடு தமையனிடம் தர்க்கித்தான் தம்பி. அண்ணா, அரசு கட்டில் ஆருக்கென்று அந்தப்புற கட்டிலா தீர்மானிப்பது? புலன்கள் தளர்ந்த கிழட்டு தந்தைக்கு புத்தியும் தளர்ந்து விட்டது. இல்லையேல் கைகேயி கைகாட்டிய இடத்தில் கையொப்பமிடுவாரா? தங்கள் கைக்குரிய செங்கோலை கைகேயி கைப்படுத்த விடுவாரா? அண்ணலே, ஆணையிடுங்கள். சொல்லால் திருத்த முடியாதவர்களை வில்லால் திருத்துகிறேன். திருத்துவிட்டு தகத்தாயகமான தங்க கீரிடத்தை உங்கள் தலையில் பொருத்துகிறேன். 4 திக்குகளும் அதிர இளவல் நாணேற்றினான். இளவலின் கொதிப்பை இனிய வார்த்தைகளை வார்த்து ராகவன் ஆற்றினான். தம்பி, என்ன வார்த்தை பேசுகிறாய்? எவரை ஏசுகிறாய்? நீ சொன்ன வார்த்தை உன் சிறப்புக்கு பொருந்தாத சின்ன வார்த்தை. காலம்தான் நம் தந்தையை ஓர் இக்கட்டான நிலையில் வைத்து சொக்கட்டான் ஆடுகிறது. அதுவேதான் சிற்றனையின் சிந்தையில் திரிய வைத்து குற்றவாளியாக்குகிறது. உன்னால் ஞாலத்தை எதிர்க்க இயலும், காலத்தை எதிர்க்க இயலுமா? அது புள்ளி வைத்து போடும் கோலங்களை உன்னிடம் சொல்லி வைத்து போடாது. நீ சொன்னபடி காலம் ஆடாது. எனவே சினம் விடு. சினம்தான் சகல பாவங்களுக்கும் தாய் வீடு. தம்பியை தேற்றிவிட்டு தாரத்திடம் வந்தான் ராமன். நீ வனம் சென்றாலும் வானம் சென்றாலும் நான் உன் உடன் வருவேன் என்று அடம் பிடித்தாள் சீதை. மேலும் பேசினாள் மைதிலி. பிரியமானவனே, உன்னை பிரியா பிரியப்பட்டேன். பிராணவாயு பிரிந்து போனதால் நுரையீரல் குறையீரல் ஆகாதா? பின் கொஞ்சம் கொஞ்சமாய் சாகாதா? வெளிச்சம் வெளியேறிய பின் விழிகள் வெறும் குழிகள் என்றாகாதா? மறுகணமே குருடாகப் போகாதா? நாயகனே, என்னுடன் நீ இருந்தால் காடும் உனக்கு வீடு, நீ இல்லையேல் வீடும் எனக்கு காடு. மூவரும் மரவுரி தரித்தனர். கைகேயும் கூனியும் மட்டும் சிரித்தனர். மற்றவர் அழுதனர். ராஜாங்க மந்திரி சுமத்திரர் ரதம் கொண்டு வந்தார். தருமம் தன் தம்பியோடும் தாரத்தோடும் தண்டகாரண்யம் போகத் தயாரானது.
தைலக்காப்பு. மரவுரி தரித்த மூவரையும் சுமந்து கொண்டு சுமத்திரனின் ரதம் அயோத்தி எல்லைக்கு வந்தது. அயோத்தி எல்லை வரை அவர்களோடு அயோத்தியும் வந்தது. ஊர் விட்டு வந்தாலும் ஊர் தன்னோடு உடன் வருவதில் உடன்பாடில்லாத தசரதராமன் தேர்விட்டு இறங்கி அமைச்சருக்கு ஆலோசனை கூறினான். அமைச்சர் பெருந்தகையே, எடுத்த முடிவில் இரண்டு யோசனை இல்லாதவன் நான். இப்போது இரண்டு யோசனை கடந்து இந்த எல்லைப்புற சோலைக்கு வந்தாகிவிட்டது. சோலை வந்தாலும் மாலை வந்தாலும் இங்கேயே நாம் இரவை கழிப்போம். விடிவதற்கு முன் உடன் வந்தோர் விழிப்பதற்கு முன் நாங்கள் ஆரண்யம் நோக்கி செல்கிறோம். தாங்கள் அயோத்தி நோக்கி செல்லுங்கள். பொழுது புலர்ந்த பின் ஊர் நோக்கி செல்லும் தேர்தடம் பார்த்து நாங்கள் ஊர் திரும்பி விட்டோமென்று ஊர் சனமும் ஊர் திரும்பும், ஊர் விரும்பும். இல்லையேல் என்னுடனேயே வனம் வர ஊர் விரும்பும். அண்ணல் இப்படி சொன்னதும் அரைமனத்தோடு சுமத்திரர் ஆகட்டும் என்றார். குற்றுயிராய் கிடந்த கொற்றவன் தசரதன் தான் குற்றம் புரிந்த கதையொன்றை கோசலையிடம் கூறினான். நங்கையர்க்கரசியே, நெடுநாட்களாக நான் வாங்கி வைத்திருக்கும் சாபம் ஒன்று என் சட்டை பையில் இருக்கிறது. உன்னை நான் மணப்பதற்கு முன்னால் ஒரு நாள் இரவு தேரேறி வனத்திற்கு வேட்டையாட போனேன். போன இடத்தில் விதிக்கு நானே வேட்டை பொருளானேன். சரயு நதிக்கரை சலனமாயிருந்தது. புள்ளினங்கள் பூமரங்களில் பள்ளி கொண்டிருந்தன. ஆழம் நிறைந்த ஆற்றில் இறங்கி வேழம் ஒன்று நீரருந்தும் ஓசை கேட்டது. உடனே சப்தம் வந்த திசை நோக்கி சரம் தொடுத்தேன். அடுத்த நொடி ஐயோ என்றோர் அவலக்குரல் கேட்ட அலமந்து துடித்தேன். ஆற்று படுகையில் அருகே சென்று பார்க்கையில் நான் விட்ட கணை ஒன்று குடத்தில் நீர்மொல்ல வந்த ஒரு முனிக்குமாரனின் மார்பை துளைத்து மல்லாத்திருந்தது. என்னை பாவியென்று இளந்தவசி ஏசினான். பிறகு இன்னொருவன் அறிந்து இரண்டொரு வார்த்தைகள் பேசினான். ஏ மன்னா, என்னை ஈன்றவர்கள் இருவிழியும் இல்லாதவர்கள். என்னையன்றி உதவிக்கு வேறு ஒரு வழியும் இல்லாதவர்கள். அவர்கள் தாகம் தீர்க்கவே நான் தண்ணீர் எடுக்க நான் நதியை தேடி வந்தேன். அவர்கள் சாபம் வாங்கவே சிலையை எடுத்து நீ விதியை நாடி வந்தாய். போ, அதோ அந்த ஒற்றையடி பாதையில் ஒட்டி போனால் என் பெற்றோர் வசிக்கும் பர்ணசாலை வரும். நான் எடுத்து செல்ல வேண்டிய நீர்க்குடத்தை நீ எடுத்து செல். இங்கு நேர்ந்ததை சொல். தவறை சொல்லி அவர்கள் தாள்களில் விழு. மன்னிப்பு கேட்டு மனம் விட்டு அழு. இப்படி சொல்லிவிட்டு அந்த இளந்தவசி இறந்து போனான். புகழுடம் பிடித்து புன்னுலகம் பறந்து போனான்.
முனிக்குமாரனின் பெற்றோர் என்னை மன்னிக்கவில்லை. என் மன்னிப்பு ஈண்டெடுத்த தருமமா மற்றொரு பிள்ளை? அன்பு மகனின் ஆன்ம சாந்திக்காக அவர்கள் ஆண்டவனை ஒரு வினாடி சபித்தனர். பின் என்னை மறு வினாடி சபித்தனர். ஏ மன்னா, நீயும் எங்களை போல் புத்திர சோகத்தில் செத்துப்போ. இப்படி சொல்லிவிட்டு கோசலையின் மடியில் முகம் வைத்து புதைத்து குழந்தை போல் தசரதன் குலுங்கி குலுங்கி அழுதான். கோசலையே, இப்போது சாபம் பலிக்கப் போகிறது. அது என் சீவனை பறிக்கப் போகிறது. தேரும் சுமந்திரனும் மட்டுமே திரும்பி வந்ததை தசரதராஜன் கண்டுகொண்டான், தெரிந்து கொண்டான். ஓ ராமா என்று உச்சரித்தான். பின்பு உயிர் நீத்தான். கொள்ளி வைக்க பிள்ளை வேண்டுமே. தசரதன் பிரதேசத்தை தைல காப்பிட்டு பத்திரப்படுத்தி பரதனை அழைத்து வர பணித்தாள் வசிஷ்டன். குகன் கங்கை கரையில் காலை கருக்களில் கொழுந்தன் முன் செல்ல கொழுநன் பின்வர ஒரு கொழுந்து வெற்றிலை எழுந்து நடந்தாற்போல் இருவருக்கும் இடையில் நடந்தாள் மரவுரி இடையில் ஏந்திய ஏந்திழை சீதை. அரண்மனை வாசத்தை காட்டிலும் ஆரண்ய வாசம் அவளுக்கு அதிகமாய் பிடித்திருந்தது. காரணம், அனைத்தையும் இயற்கை அங்கு அந்தமும் சந்தமும் மிகுந்த அழகிய கவிதையாய் வடித்திருந்தது. இல்லாளோடும் இளையானோடும் வெள்ளாளன் வருவது கண்டு சதுர்வேதிகளான சந்நியாசிகள் சந்தோஷப்பட்டனர். மூவருக்கும் முகமன் கூறி மூங்கில் குடிலில் மெல்ல இருத்தி வாயும் வயிறும் நிறைய காயும் கனியும் கந்த மூலமும் வாழை இலையில் இட்டனர். குகன் சிருங்கிபேரம் என்னும் சிற்றூருக்கரசன். வேடர் குலத்து வேந்தனென்றாயினும் சீதாராமன் சீடர் குலத்தை சேர்ந்தவனாவான். அவன் நாவாய்களுக்கு நாயகனாயினும் அவனது நா வாய் இரண்டிலும் ராமன் நாமம் ஒன்றே ஒரு நாளும் போதும் நாவாய் போல நீர்ந்திருக்கும். நெஞ்சும் நினைவும் தஞ்சம் அருளும் நாதன் திருவடி ஏந்திருக்கும். அவன் தவசிகள் வாழும் தவப்பள்ளியில் தசரதராமன் தங்கியிருக்கும் தகவல் அறிந்தான். உடனே தரிசிக்க விரைந்தான். உடன் வந்தோரை ஓரம் நிறுத்தி குகன் மட்டுமே குடிசை புகுந்தான். வானும் மீனும் வாழ்த்தி வணங்கும் வள்ளலுக்காக குகன் ஊனும் மீனும் உன்னை படைத்து ஒதுங்கி நின்றான். வள்ளலோ வேட்டுவன் காட்டிய வாஞ்சியை மட்டுமே விழியால் தின்றான். பிறகு கோசலை மைந்தன் குகனிடம் கூறினான், ஊனும் மீனும் நான் உண்டதாய் எண்ணுக. நாங்கள் நாளை கங்கை நதியை கடக்க ஓர் ஓடம் வேண்டும், உதவி பண்ணுக. இரவு வந்தது. இலக்குவனோடு குடிலின் வாசலில் குகனும் நின்று காவல் புரிந்தான். பர்ணசாலையில் புல்லின் மீது இரு சொர்ண மேனிகள் துஞ்சுதல் கண்டு குகனின் விழிகளில் கொதிநீர் வடிந்தது.
அது வடிந்தாதிருக்க வானம் விடிந்தது. புலர்ந்தது காலை. வேட்டுவன் வணங்கினான் புண்ணியவனின் காலை. பின்பு மூவரையும் தான் கொணர்ந்த நாவாயில் அமர்த்தி உந்தி தள்ளினான் ஓடக் கோலை. எக்கரையும் இல்லாத எம்பிரானை அவனது இல்லாளை இளையோனை எக்குறையும் இல்லாது அக்கறையோடு அக்கரை சேர்த்தான் குகன். அவனை ஆறத் தழுவி அண்ணல் பேசினான். நேற்று வரை நீ எனக்கு குகன், இன்று முதல் எங்களைப் போல் எங்கள் தந்தைக்கு நீயும் இன்னொரு மகன். சித்திரமலை நோக்கி தாரத்தோடும் தம்பியோடும் சீராமன் செல்ல விரும்பினான். சீராமனோடு தன் சிந்தையை அனுப்பிவிட்டு குகன் மட்டும் சிருங்கிவேரம் திரும்பினான். வழக்கம் போல் மைத்துனன் முன் செல்ல மன்னவன் பின்வர நடுவில் மைத்தடங்கண்ணாள் மைதிலி நடந்தாள். வெயில் குளத்தில் வந்தவன் மேனியை வெய்யோன் தனது கைகளால் தழுவி வெற்றி பொட்டு போல் நெற்றி பொட்டில் வியர்வை முத்தை மெல்ல பதித்தான். கருமம் யாவையும் களைந்திட வல்ல தருமம் இப்படி தரையினில் மெல்ல சருமம் வெக்கையில் சாம்ப நடக்கும் மருமம் யாதென மரங்கள் வியந்தன. சிறப்புக்குரியவன் வரும் வழியெல்லாம் சிவப்பு கம்பளம் விரித்திட வேண்டி தன்னிடம் மலர்ந்த செந்நெற்றி பூக்களை உதிர்த்தது மண்ணில் ஒவ்வொரு மரமும். மூவரின் பாதங்களும் நடந்தன, மூன்று காதங்களை கடந்தன. பிற்பகலில் பரபிரம்மம் போல் விளங்கும் பரத்துவாச முனிவரின் இருப்பிடம் வந்தனர். சிறிதளவு இளைப்பாறி சென்றனர். இடையில் காலந்தி நதி குறுக்கிட்டது. அதை கடப்பது எப்படி என்னும் கவலையே ஏற்பட்டது. தம்பி இலக்குவன் மூங்கில் தருக்களை வெட்டினான். நம்பியும் நாயகியும் அமர தொப்பம் ஒன்றை கட்டினான். சாயங்காலம் சித்திரமல கூடலை சேர்ந்தனர். சிரமங்கள் தீர்ந்தனர். அங்கு அழகிய குடில் ஒன்றை அமைத்தான் இலக்குவன். அவன் செய்திறம் தன்னை மெச்சி சிலாகித்தான் ராகவன். பின்னவன் கட்டிய பன்னக சாலையில் மன்னவன் தனது மனையுடன் தங்கினான். வந்தான் பரதன். கேகேயம் விட்டு கிளம்பிய பரதன் அயோத்தியை 8ஆம் நாள்தான் எட்ட நேர்ந்தது. வைஜந்தியம் என்னும் வாசலின் வழியே பரதனின் வண்ணத்தேர் ஊருக்குள் ஊர்ந்தது. ஊர் ஊராக இல்லை. அது உற்சாகத்தையும் உல்லாசத்தையும் ஒரு சேர தொலைத்து விட்டு திருப்புழுதியை துளாவி துளாவி தேடிக்கொண்டிருந்தது. சின்ன சின்ன சந்து பொந்துகளெல்லாம் சந்தோஷ ஊற்றுகள் சதா சர்வகாலமும் சுரத்தெழுந்து கறந்து வந்து சங்கீதம் பாடி சதிராடும் பட்டினத்தில் மாளிகையில் நிறைந்த மாட வீதிகளில் கூட மயான அமைதி. தினம் தினம் தெருக்களில் வந்து சாமரம் வீசும் சராயு நதியின் ஈரக்காற்று வெப்பத்தை அப்பிக்கொண்டு வெறியாட்டம் ஆடியது. பூமியே புழுக்கம் தாங்காமல் வியர்த்து வாடியது. முழங்கால்களுக்கிடையே முகங்களை புதைத்து கொண்டு வீட்டுத் திண்ணைகளில் மக்கள் மூட்டை முடிச்சுகளைப் போல் மூலைக்கொருவராய் கிடந்தனர்.
பார்த்தான் பரதன். பதற்றமுற்றான். தனது கூர்த்த மதியால் குறிப்புணர மாட்டாமல் குழம்பினான். குறைகுடம் போல் தழும்பினான். சத்துருக்கனனும் சஞ்சலப்பட்டான். தைரியத்தை நழுவ விட்டான். கைகேயி தன் கண்மணியை இரு கரம் நீட்டி வரவேற்றாள். இந்த கண்மணிக்காகத்தானே அவள் கணவனின் வசையேற்றாள். தாயின் திருவடிகளில் பரதன் தலை வைத்து வணங்கினான். பின்பு தந்தை என்றே எங்கே என்று வினவினான். கலக்கம் ஏதுமின்றி கைகேயி கூறினாள், காலம் வந்ததும் காலன் வந்தான். அவன் விமானத்தில் ஏறி உன் தந்தை வைகுந்தம் சென்றான். வையம் மெச்ச வாழ்ந்த தந்தை வைகுந்தம் சென்றதை கேட்டு பரதன் ஐயோ ஐயோ என்று அலறினான். இது மெய்யோ பொய்யோ என்று அரற்றினான். விழுந்து புரண்டான், விம்மினான், வியத்துயர்ந்தான், வாய்விட்டழுதான். பிறகு எழுந்து தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக் கொண்டு ஈன சுரத்தில் தாயிடம் கேட்டான், தாயே, என் தந்தை இறந்தது எப்படி? தன்வினையா என்வினையா? ஏதேனும் நோய்வாய்ப்பட்டானா அல்லது எவனோடும் சுடுசொல்லால் சுட்டானா? அவனை விருத்தம் கொன்றதா மன வருத்தம் கொன்றதா? சொல் தாயே சொல். கணப்போதும் தாமதியாமல் கைகேயி கூறினான், எனக்கு உன் தந்தை முன்னம் 2 வரங்கள் ஈந்தான். அவற்றை இப்போது நான் கேட்டு பெற்றேன். நான் வாங்கிய வரங்களுக்கேற்ப உன் தமையன் தாரம் தம்பியோடு வனம் சென்றான். உன் தந்தை தனையனை பிரிந்த துயரில் வானம் சென்றான். உயிரினும் இனிய மகனே, நான் உனக்காக பெற்றேன் மணிமுடி. அந்த மணிமுடியை தரித்து இந்த மாதாவின் எண்ணத்தை முடி. பெற்ற தாயின் பிழைமலிந்த பேச்சை கேட்டு இதுகாரும் புனல் வழிந்த பரதன் கண்களில் இப்போது அனல் வழிந்தது. எதிர் நிற்பவள் ஈண்டெடுத்த அன்னை என்பதையே மறந்தான். இன்னாரை இன்னதுதான் சொல்லலாம் என்னும் இலக்கணத்தை துறந்தான். கைகேயியை நீசத்தனத்தின் நிகர வடிவம் என நினைத்தான். கூந்தல் முதல் குதிகால் வரை கொதிக்க கொதிக்க அவளை நெருப்பு வார்த்தைகளால் நனைத்தான். பாவி, என்ன காரியம் செய்தாய்? என் பொருட்டா என் தந்தையின் உயிரை கொய்தாய்? மாங்கல்யத்தை விற்று மகனுக்கு மகுடத்தை வாங்கிய மாதாவின் கதை எந்த ஏட்டிலும் இல்லை, பாட்டிலும் இல்லை, வீட்டிலும் இல்லை, நாட்டிலும் இல்லை. உன்னை தாயென்று சொல்ல என் வாய் வெந்து போகும். நான் உனக்கு சேய் என்று சொன்னாலே என்னை நோய் கொண்டு போகும். பாட்டன் வீட்டில் இருந்து கொண்டு பெற்ற தாய்க்கு உளவு சொல்லி நாட்டை அபகரித்ததென்று என்னை நாளை உலகம் நானிலம் நிந்திக்கும். அந்த நிந்தனையை எதிரொலிக்கும் நான்கு திக்கும். உன்னால் பழியை சுமந்தேன், பெரிய பாவத்தில் விழுந்தேன். அறத்தின் நாயகன் ராமன் எனக்கு அண்ணன் மட்டுமல்ல, அம்மை அப்பன் ஆயகளை அறிவிக்கும் ஆசான், மும்மைக்கும் துணை நிற்கும் முழு முதல் ஆசான். அவன் முடிக்கலம் சூடி அரசாள பிறந்தவன்.
நான் அவன் அடித்தளம் நாடி ஆராதிக்க பிறந்தவன். இனி எனக்கும் உனக்கும் அற்றது சொந்தம், அறுந்தது பந்தம், இற்றது பாசம், இறந்தது நேசம். என் பெரிய தாய் கோசலையின் பாதங்களில் விழுந்து பரவினால்தான் எனக்கு பாவத்திற்கு பிராச்சித்தம் கிடைக்கும். அந்த அன்னையின் பூவிரல்தான் என் களங்கத்தை துடைக்கும். மாதரசி கோசலையின் மாளிகைக்கு போனான் பரதன். வா பரதா, உன் தாய் உனக்கு வாங்கி தந்த வைரமுடி காத்திருக்கிறது, ஏற்று அரசாளு. நான் என்னகம் நிறைந்தவனை எரிக்கும் சிதையில் விழுந்து பொன்னகம் போகிறேன். கோசலை இப்படி சொன்னதும் கோவென அழுதான் பரதன். பிறகு கண்ணீர் மழையில் குலைந்தவாறே பேசினான். அம்மா, என் பொருட்டு என் தாய் இயற்றிய நாடகத்தில் என் பங்கு எள்ளளவும் இல்லை. நான் ஏதுமறியா பிள்ளை. இது என் தாய் புனைந்த சூது. இதற்கு என்னை தண்டித்தால் தகாது. நான் உரைப்பது நிஜமல்ல வென்றாள். நானிலத்தார் நிகழ்த்தும் பாவமெல்லாம் நான் ஒருவனே ஏற்று நரகத்தில் கிடப்பேன். யுகங்கள் முடியும் வரை மீட்சியின்றி இருப்பேன். பரதன் தன்னிலை விளக்கம் தந்ததும் அவனை தழுவிக்கொண்டாள் கோசலை. உச்சி முகிர்ந்தாள், உள்ளன்போடு மொழிந்தாள். என் மகன் வனத்திலிருந்து மீண்டான். இதோ என் முன் நிற்கிறான். தைல காப்பிட்டு கிடந்த தசரதனின் திருமேனியை பரதன் கண்களில் தழுவினான், கண்ணீரால் கழுவினான். ஈமச் சடங்குகளை இயற்றுக என்று வேதியர் பரதனை வேண்டினர். வசிஷ்டருடனே தடுத்துரைத்தார். பரதனே, உன் தந்தை உன் மகனல்ல வென்று தள்ளி வைத்தான். தந்தை தள்ளி வைத்த மகன் கொல்லி வைத்தல் கூடாது. சத்துருக்கன் செய்யட்டும் சடங்குகளை. ஈன்ற தந்தைக்கு ஈமக்கடன் இயற்றவும் இயலாத பாவியானேன் என்று பரதன் அழுதான். அயோத்தி பட்டினமும் அழுதது.